இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இன்றைய காலகட்டத்தில் தொடர்ந்து சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களும் இரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படக்கூடிய நபர்களும் வந்து அதிகரிச்சுட்டே வராங்கன்னு சொல்லலாம். ஸோ இதனுடைய ஒரு முக்கியமான பக்க விளைவாக சிறுநீரகங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை. இதனால் தொடர்ந்து டயாலிசிஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உரம் சேர்ந்த விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்து பேக் பண்ணப்பட்ட உணவுப் பொருட்கள், ஸோ இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய ரத்தத்தில் வந்து தொடர்ந்து நஞ்சுகள் வந்து தங்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்மளுடைய சிறுநீரகங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய விகிதமும் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நபருக்கு சிறுநீரகங்கள் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா அவருடைய ஒரு வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வந்து டயாலிசிஸ் வந்து பண்ணணும். ஸோ அடிக்கடி வந்து அவங்களுக்கு நுரையீரலில் வந்து தண்ணி தேங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ரத்தம், அதாவது அவங்களுடைய ரத்தத்தில் வந்து ஹீமோக்ளோபினோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு முறை டயாலிசிஸ் பண்ணும் பொழுதும் அவங்களுக்கு ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கும். ஸோ அதற்கான ஒரு சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த டைம் வந்து அவங்க வந்து ஒரு வாரத்தில் வந்து ஸோ ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து நம்ம டயாலிசிஸ்க்காக வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி சிறுநீரகத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்பு ஒரு நபரோட பொருளாதாரத்தையும் வந்து பாதிக்கும், அதே சமயத்தில் அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃபையும் வந்து பாதிக்கும். நம்மளுடைய சிறுநீரகங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை தான் வந்து பூனை மீசை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த மூலிகை அப்படிங்கிறது வந்து நம்ம வேப்பிலைகள் மாதிரியே வந்து இருக்கும். இது வந்து யூஸ்வலாக மலைப்பாங்கான இடங்களில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை. இது வந்து பாம்பு கடியினால் வந்து உண்டாகக்கூடிய பாதிப்பை குறைக்கிறதுக்காக மலைவாழ் மக்கள் வந்து இதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மூலிகை வந்து பயன்படுத்தும் போது பாம்பு கடித்த ஒரு நபருக்கு வந்து ரத்தம் வந்து உறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய புரோட்டீன் எல்லாமே வந்து உறைய ஆரம்பித்து அதனுடைய அந்த சீரம் வந்து தனியாக பிரிய ஆரம்பிச்சோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஏற்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக அவங்க பூனை மீசை செடியை வந்து ஒரு மருந்தாக வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு நிலை தான் சிறுநீரகங்கள் வந்து பாதிக்கப்படும் பொழுது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து சிறுநீரகங்களுடைய பகுதிகள் வழியாக வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து நம்ம சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே மாதிரி ரத்தத்தில் யூரிக் ஆசிடோட லெவல் வந்து அதிகரிக்கிறது, அதே மாதிரி வந்து சிறுநீரக பகுதிகளில் உண்டாகக்கூடிய கற்கள், இதற்கும் வந்து நம்ம இந்த பூனை மீசை செடியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதை வந்து ஆங்கிலத்தில் ஜாவாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்ட நபர்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றணும். அதே மாதிரி சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். சிறுநீரக பகுதியில் இருக்கக்கூடிய கற்களை வந்து வெளியேற்றணும். யூரிக் ஆசிடை வந்து நார்மலைஸ் பண்ணணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இந்த ஜாவா டீன்னு சொல்லக்கூடிய பூனை மீசை டீயை வந்து எடுத்துக்கலாம். இந்த டீ எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா, ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணீரை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து ஒரு இருபது இலைகளை வந்து நீங்கள் போட்டு அதை நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு அதை நீங்கள் வடிகட்டி அதுக்கப்புறமா டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து இது பவுடராக கிடைக்கிது அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இரநூறு எம்எல் தண்ணீரில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை டெய்லி ஒரு வேளை நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கிரியாட்டினின் லெவல் அதிகமாக இருக்குது, இல்லை யூரியாவோட லெவல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெகுலராக வந்து இதை எடுத்துக்கும் பொழுது அந்த கிரியாட்டினோட அளவு வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். இல்லை சிறுநீரகங்களில் வந்து கற்கள் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த கற்கள் வெளியேற வரைக்கும் இதை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வந்து இந்த பூனை மீசை டீ வந்து எடுத்துக்கும் போது மீண்டும் வந்து கற்கள் உருவாகாமல் வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி சர்க்கரை நோயால் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் அவங்களுடைய சிறுநீரகங்களை பாதுகாக்கணும், அதே மாதிரி சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னாலுமே இந்த பூனை மீசை டீ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். யூஸ்வலாக இந்த டீயை வந்து நம்ம தயாரிக்கிறதுக்கு ஃப்ரெஷ் லீவ்ஸாக இருந்தது, அந்த அப்போவே பறித்த அந்த இலைகளாக இருந்ததுன்னா இன்னும் வந்து சிறப்பு. இதற்காக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த செடி வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா மலைப்பாங்கான இடங்கள்ல வந்து வளரக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு பக்க பக்கத்துலேயே, அதாவது உங்களுடைய ஏதாவது நீங்கள் ஒரு ஜாடியில் வந்து இதை இங்கே வைக்கும் பொழுது அங்கே வந்து தரையில் வந்து நல்லா வந்து மண்ணை குவியலாக்கிட்டு அதனுடைய அந்த செடியோட வேரில் வந்து தண்ணீர் வந்து தேங்காத மாதிரி நீங்கள் வந்து இதை வச்சுருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா நல்லா படர்ந்து வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த டீயை வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்க முடியல அப்படின்னா ஸோ இது நிறைய ஆன்லைன்லேயுமே வந்து கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வாங்கி வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த பூனை மீசை அப்படிங்கிறது அக்யூட் ரீனல் ஃபெயிலியர் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாவே வந்து அது பழைய நிலைக்கு கொண்டு வந்து மீண்டும் நார்மலான ஒரு கண்டிஷனில் வந்து அவங்க இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து உருவாக்கியிருக்கு. க்ரானிக்காக இருக்கக்கூடிய ரீனல் ஃபெயிலியர் அப்படின்னா டயாலிசிஸ் பண்ணும் பொழுதே இந்த பூனை மீசை டீயும் சேர்ந்து வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது டயாலிசிஸோட ஃப்ரீக்குவன்சியை வந்து நீங்கள் கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து இருக்குது. ஸோ சிறுநீரகங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய உடலில் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. ஸோ இந்த உறுப்பில் வந்து சர்க்கரை நோய் உண்டாகும் பொழுதும் இரத்த அழுத்தம் வந்து சரியான முறையில் கட்டுப்பாட்டில் இல்லாத பொழுதும் ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய சிறுநீரகங்கள் வந்து பாதிக்கப்படும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் இந்த பூனை மீசை டீயை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து சரி செய்யணும். உடம்புல வந்து வாதத்தோட தன்மை வந்து அதிகமாக இருக்குது, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அந்த மாதிரி கண்டிஷன்லேயும் வந்து இந்த பூனை மீசை டீயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ சிறுநீரகங்களில் வந்து பாதிப்பு உண்டாகுது அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் காரணங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த சிறுநீரகங்களை பாது பாதுகாக்கிறதுக்கு இந்த பூனை மீசை டீயை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ முடிஞ்ச மட்டும் இந்த டீ வந்து நீங்கள் வீட்டிலே இந்த இலைகளை வந்து நீங்கள் வளர்த்து அந்த டீயை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இதனுடைய முழுமையான பலன்களை வந்து நீங்கள் பெற முடியும். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.